Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பலாப்பழ பணியாரம். நல்ல வாசனையான, ரொம்பவே டேஸ்டான, ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய இந்த பலாப்பழ பணியாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த பலாப்பழ பணியாரம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு பொன்னி பச்சரிசி சேர்க்குறேன். இதை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். இந்த பக்கம் நான் அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா தட்டி எடுத்தாக்கா இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை ஒரு சாஸ் பேனில் சேர்த்துட்டு கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்து இதை அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த இனிப்பு அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்களும் இதே அளவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் பலாப்பழம் நான் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பலாப்பழம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையும் தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை வடிச்செடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க அந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது ரொம்பவே தண்ணியாக இருந்ததுனாக்கா நம்ம ரெடிமேட் அரிசி மாவு கூட கலந்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பலாப்பழ பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் சமையல் சோடாவை எடுத்துகிட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதையும் அந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம நேரடியாக சேர்க்கும்போது அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். பச்சரிசி வந்து பொன்னி பச்சரிசி தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்களுக்கு எந்த பச்சரிசி பிடிக்குமோ அதையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கரைச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ இதை நம்ம அப்படியே ஊற வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அது கூடவே அரை கப்பு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண தேங்காவை சேர்த்து நல்ல கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய்க்கு பதிலாக அப்படி இல்லாட்டி இந்த தேங்காய் கூடவே கூட நடுத்தரமான இந்த பலாப்பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து சேர்த்தாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் அதையும் செய்யலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இதை நம்ம கலந்து ரெடி பண்ணி நல்லா ஊற வச்சுருக்க அந்த மாவில் சேர்த்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நல்ல குழிக்கரண்டி ஒன்று இந்த மாதிரி எடுத்தாக்கா நமக்கு அதை அந்த குழி பணியார கல்லில் ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த குழி பணியார சட்டி நல்லா சூடாக இருக்குது. உங்களுக்கு நெய் பிடிச்சாலும் நெய் ஃபுல்லாகவே நெய் ஊற்றியே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி எண்ணெய் பிடிச்சாலும் எண்ணெயே ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நம்ம ஓரங்கள்ல இருந்து நம்ம ஊற்றிட்டு வரலாம். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் நடுவுலேயே ஊற்றிட்டீங்கனாக்கா நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சூடு சீக்கிரமாகவே பரவும். அதனால் அது சீக்கிரமாகவே வெந்து கலர் ரொம்ப டார்க்காக மாறிடும். அதனால் அந்த ஓரங்கள்லேருந்து நீங்கள் அந்த பணியாரம் ஊற்ற தொடங்கி நடுவில் முடிச்சிருங்க. அவ்வளோதான். இது பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி பார்த்தோம்னாக்கா அது பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா சூப்பராக திரும்புது. நல்லா ஷார்ப்பான ஒரு ஸ்பூனை வச்சு திருப்புனாக்கா நல்லா பாருங்கள், நல்லா பந்து மாதிரி அப்படியே அது பாட்டுக்கு திரும்புது. அதே மாதிரி இந்த நடுவில் இருக்கிறது கொஞ்சம் நல்லாவே கலர் திரும்பி இருக்கு. அந்த ஓரங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் கலர் திரும்பாது. நீங்கள் எந்த பணியாரம் வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கோ அதை வந்து எந்த இடத்துல வந்து சூடு ரொம்ப ஜாஸ்தியாக பரவுதோ அந்த இடத்துல மாற்றி மாற்றி போட்டு நம்ம ஒரு மாதிரி ஈவனான கலருக்கு கொண்டு வந்துக்கலாம். இது நம்ம எண்ணெயிலே பொரிச்சு எடுக்கிறது இருந்தால் ஒரே கலராக நமக்கு கிடைக்கும். இது வந்து இந்த குழிப்பணியார சட்டியில் ஊற்றி எடுக்கிறதால ஒரே மாதிரி நமக்கு கலர் கிடைக்காது. நாம் தான் மாற்றி மாற்றி போட்டு பொரித்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இதை பாருங்கள், எல்லாமே நல்லாவே கலர் மாறி வந்திருக்கு. ஒரு மூணு நாள் தான் கலர் வந்து சரியாக வரலை. அவ்வளோதான், நம்மளோட பலாப்பழ பணியாரம் நல்ல ஷேப்பாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முக்கனிகளில் ஒன்றான இந்த பலாப்பழத்தோட சிறப்பை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மிதமான இனிப்போட கூடவே சேர்த்தரைச்ச அந்த தேங்காயோட டேஸ்ட்டு, பலாப்பழத்தோட சுவை, மணம், ப்ளஸ் இந்த ஏலக்காயோட மணம், நெய்யோட மணமெல்லாம் சேர்த்து இந்த பலாப்பழ பணியாரத்தை வேறு லெவல் டேஸ்ட்டுக்கு கொண்டு போகுன்றதுல சந்தேகமே இல்லை. நீங்களும் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பலாப்பழ பணியாரத்தை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.